இந்த கருப்பனை மதித்து இன்று இரவுக்குள் இந்த அவசர செய்தியை எப்படியாவது கேட்டுவிடு. என் பிள்ளையே, உனக்கு எந்த செய்தியை இப்பொழுது சரியான தருணத்தில் கொடுத்தால் நீ அதிலிருந்து, அந்த ஆபத்திலிருந்து எப்படி உன்னை தற்காத்து கொள்வாய் என்பதற்காகத்தான் நான் வந்து இருக்கின்றேன். உன் துரோகி உன்னை அவமானப்படுத்த நினைத்தவர் இப்பொழுது உனக்கு தெரியாமல் ஒரு திட்டத்தை தீட்டிக் கொண்டு இருக்கின்றார். அந்த சதி திட்டத்தை முறியடிக்கும் வகையில்தான் அவரை பற்றிய ரகசியத்தை சொல்வதற்காக இந்த கருப்பனானவன் இப்பொழுது உன் வீட்டிற்கு வந்திருக்கின்றேன். நீ அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் சரி, என் பிள்ளையை காப்பதென்று முடிவெடுத்து விட்ட பிறகும் இனியும் உன்னை நான் விட்டுவிடப் போவதில்லை. உன்னை சூழ்ச்சி வலையிலிருந்தும் அந்த மாய வலையிலிருந்தும் காப்பாற்றி உன்னை சுற்றி நடக்கும் எல்லா விஷயத்தையும் அறிய வைத்தும் புரிய வைத்தும் உனக்கு வெற்றியின் பாதையை தருவதற்காக இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். நடக்கின்ற தருணங்கள் எல்லாம் இனி உனக்கானதாகத்தான் மாறப்போகிறது. என் தங்கமே, அவர் எப்படியாவது உன்னை சிக்கலில் சிக்க வைத்து விடலாம் என்று அக்கம் பக்கத்தில் பார்த்து பார்த்து வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அந்த வேலை முடிவடைவதற்குள் முன்னதாக அதை உன் கண் முன்னே காட்டி உனக்கு இதைத்தான் கொடுக்கப் போகிறேன் என்று அச்சாரத்தையும் போடுவதற்காக வந்திருக்கின்றேன். உன் தைரியமாக நானே உனக்கு முன்னால் சென்று உன்னை வழிநடத்தி கொண்டு இருக்கும்போது மற்றவர்களின் சூழ்ச்சி வலையெல்லாம் உன்னை என்ன செய்துவிடப் போகிறது? நீ கொடி கட்டி பறக்கப் போகும் தருணத்தை இனிதான் உணரப் போகிறாய். ஏற்ற இறக்கங்களில் பயணம் செய்யும் போது பல அச்சமும் பயமும் உன்னை அறியாமலே இங்கு சூழ்ந்து கொண்டிருக்கும். ஆனால் அந்த அச்சத்தையும் பயத்தையும் எப்பொழுது முழுமையாக தூக்கி எறிந்து அந்த முழு பொறுப்பையும் இந்த கருப்பனின் மீது வைக்கின்றாயோ அன்று முதலே உனக்கு ஏற்படுகின்ற அதிசயத்தை நீ உணரத்தான் போகிறாய். உனக்கான சந்தோஷத்தை என் அன்பினாலும் அருளினாலும் என் பிள்ளைகள் பெறுவதற்கான நேரத்தை இப்பொழுது நான் வழங்கிவிட்ட பிறகு நீ எதற்காக தங்க பிள்ளையே உன் மனம் வருத்தமடைகிறாய்? உன் வாழ்க்கை துணையை உன்னிடத்தில் இருந்து எப்படியாவது பிரித்து விடலாம் என்று உனக்கு துரோகத்தை இழைக்க அவர் அங்கு திட்டமிட்டு கொண்டு இருக்கின்றார். நான் விட்டு விடுவேனா என என் பிள்ளையை பாதுகாக்க என்னை விட யார் இங்கு இருக்கின்றார்கள்? என்னை விட இங்கு யார் உனக்கு அதிகமான அன்பையும் அக்கறையும் பொழியப் போகிறார்கள்? உன் துணையை பற்றியே உன்னிடமே பொய் கூறவும் உன்னிடமே அங்கு வசைப்பாடவும் வந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் நீ அதை நினைத்து சற்றும் மனம் ஏங்கிக் கொண்டு இருக்காதே. நாம் நல்லவர் என்றல்லவா நினைத்து கொண்டு இருந்தோம். ஆனால் ஒன்றுமே நடந்த பாடில்லையே, மாறாக தலைகீழாக அல்லவா நடந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்து உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. அந்த வருத்தத்தையும் காயத்தையும் தாண்டி என் பிள்ளைக்கான விஷயத்தில் உனக்கான துணையை நான் உன்னிடத்தில் சேர்ப்பதென்று முடிவெடுத்து விட்ட பிறகும் நீ எதற்கும் மனம் வருத்தமடையாதே.
நீ ஒரு விஷயத்தை ஆழ்ந்த சிந்தனைகளோடு எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். இது இப்படி நடந்தால் நன்றாக இருக்கும், அது அப்படி நடந்தால் நன்றாக இருக்கும் என்று நீயாகவே ஒரு கணக்கை போட்டு கொண்டு இருக்கின்றாய். அந்த கணக்கிலிருந்து வெளிவர முடியாமல் சிக்கி தவிக்கும் என் பிள்ளையே, உன் மனக்கணக்கை அறிந்து கொண்டு தான் இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதை அறிந்து கொண்டு உனக்கான வெற்றியின் பயணத்தை ஆரம்பிப்பதற்காக நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ முயற்சி செய்து கொண்டிரு. உன் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை தருவதற்காகத்தான் இந்த அப்பன் கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு துரோகத்தை இழைத்துவிட்டு உனக்கான சதி திட்டத்தை தீட்டிவிட்டு அவர்கள் நிம்மதியாக இருந்து கொண்டு இருக்கலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே உனக்கான பாதையின் பயணத்தை நான் தெளிவாக்க முயற்சி செய்யும் போது என் கரத்தை நீ தானாக பற்றியிருக்கின்றாய் என்பதை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. என் பிள்ளையே, என் சொல்லும் செயலும் சிந்தனையும் எப்பொழுதும் என் பிள்ளையை சுற்றி மட்டும்தான் இருந்து கொண்டு இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கான முயற்சியில் நீ முன்னெடுத்து செல். அந்த முயற்சியிலிருந்து பின்வாங்காமல் நான் உனக்கான பாதையை தெளிவுபடுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த ஒரு நிலை என்றாலும் என் நிலை மாறாத என் பிள்ளைக்கு நல்லதை சொல்வதற்காக இப்பொழுது இந்த அப்பனானவன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது தோல்விகளை கண்டு உன்னை துவண்டு போகும் நிலையில் வைத்து கொண்டு இருக்கின்றதோ என்று உன் மனம் வருத்தமடையாதே. அந்த தோல்விகள் துவண்டு போகிறது என்றால் வெற்றிகள் அங்கு தலை தூக்கிறது என்று தானே அர்த்தம். அதனால தான் சொல்கிறேன், உன் கடின உழைப்பாலும் உன் அபார விடாமுயற்சியினாலும் நீ அடுத்தடுத்த நிலை அடைய போவதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் முதலில் உன் மீதே உனக்கு நம்பிக்கை வேண்டும். உன் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் என் மீது நம்பிக்கையோடு செயல்பட முடியும். அதனால் தான் நான் சொல்கிறேன், எந்த நிலையிலும் என் பிள்ளையை உனக்கான வெற்றியை தீர்மானிப்பது உன்னுடைய எண்ணமும் செயலும் தான். அந்த எண்ணத்தையும் செயலையும் தெளிவாகவும் தூய்மையாகவும் வைத்துக்கொள். நீ நினைக்கின்ற காரியத்தை நான் அல்லவா நடத்தி தர காத்திருக்கின்றேன். எப்படியாவது இது நடந்தால் போதும் என்று உன்னுடைய ஆதங்கத்தை என்னிடத்தில் கொட்டி தீர்க்க வரும்போது அந்த கோரிக்கையை ஏற்காமல் நான் விட்டு விடுவேனா? என் பிள்ளையே, உன் வெற்றிக்காகத்தான் நான் இந்த கருப்பன் பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது உன்னை அவமானப்படுத்தியவர்கள் மத்தியில் உன்னை அங்கு நான் எப்படி தலை நிமிரச் செய்ய போகிறேன் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். வெற்றி வாகை சூடும் தருணத்திற்கு என் பிள்ளைகளை அழைத்து வந்து இருக்கும்போது இனி நடக்கப் போகும் எல்லா விஷயமும் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. பொய்யாக பழகியவர்களிடம் நீ உண்மையாக பழகி இங்கு ஏமாந்து நின்று கொண்டது மட்டும்தான் மிச்சமாகி கொண்டு இருக்கின்றது. தவித்து கொண்டு இருக்கின்றேனே, பரிதவித்து கொண்டு இருக்கின்றேனே என்று உன் மனம் தவிப்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. என் பிள்ளையை சிந்திக்காதே. அவர்களை பழிவாங்கியே ஆக வேண்டும் என்றும் நினைத்து கொள்ளாதே. நீ முயற்சி செய்து கொண்டே இரு. உன் முயற்சிக்கான விடையும் பலனையும் நான் தருவதென்று முடிவெடுத்து விட்ட போதிலும் உனக்கான வெற்றியை நான் எப்படி தராமல் இருப்பேன்? உன் கஷ்டமான சூழ்நிலையில் உன்னை சிந்திக்க வைப்பதற்குத்தான் சில வேலைகளை அங்கு செய்து கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் சிந்தித்தால் மட்டும்தானே அடுத்த கட்டத்தை நோக்கி நகரச் செய்ய முடியும். நீயோ அங்கு சிந்திக்காமலே இருந்து கொண்டு இருந்தால் எப்படி தங்க பிள்ளையே உன் வேலையை செய்ய முடியும்? உன் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. கஷ்டமோ நஷ்டமோ இன்பமோ துன்பமோ எல்லாவற்றையும் கடந்து வருவதற்குத்தானே இந்த அப்பனானவன் கருப்பனானவன் துணை இருந்து கொண்டு இருக்கின்றேன். உன் கண்ணீரம் என்னிடம் தானே முதலில் கொண்டு வந்தாய். உன் கண்ணீரை என்னிடம் தானே வடித்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் போது என் பிள்ளையை கைவிடும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. உனக்கு நன்மையை செய்யாமல் எப்படி தங்க பிள்ளையே இருப்பேன்? பெற்ற பிள்ளைக்கு கஷ்டம் என்ற உடனே தன் பிள்ளை அழைக்கும் வரை இந்த கருப்பன் காத்திருப்பேனா? இல்லைதானே. என் பிள்ளை அழைக்காமலே அவர்களின் கண்ணீரை துடைத்து உனக்கான பாதையை இங்கு நான் சொல்வதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நடக்கின்ற தருணங்கள் எல்லாம் இனி அதை பற்றி எல்லாம் யோசித்து கொண்டு இருக்காதே. எல்லா வேளையிலும் உனக்கு நல்லதை சொல்லத்தான் இந்த அப்பனானவன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மறந்தும் மறுத்தும் விடாதே. இதோ வா என் தங்கமே, உன் அழுகுரல் கேட்டுத்தான் ஓடோடி வந்திருக்கின்றேன். உனக்கான பொக்கிஷத்தையும் நீ இழந்து விட்டதை நினைத்துதானே என் பிள்ளைகள் மன வருத்தம் அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மன வருத்தத்தை எல்லாம் இப்பொழுது நான் தீர்த்து வைத்து உனக்கான முடிவுரையை தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். இதோ உனக்கான பொக்கிஷம் என் கையில் தான் பத்திரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. வெற்றியை தருவதற்காக நான் வந்து கொண்டு இருக்கும்போது, நல்லதை சொல்வதற்காக நான் வந்து கொண்டு இருக்கும்போது, இனி ஒவ்வொரு சொல்லும் செயலும் என்னிடத்தில் இருந்து கொண்டு நீ பெறப்படும் இந்த தருணமானது, நீ அடிமேல் அடி வைக்கும் இந்த நேரமானது, நீ வெற்றி வாகை சூடும் நேரத்திற்குத்தான் உன்னை அழைத்துச் செல்ல போகிறது. பத்திரமாக உனக்கானதை வாங்கிவிட்டு போ. எந்த ஒரு நல்லதுக்காக இவ்வளவு காலம் நீ பாடுபட்டு கொண்டிருந்தாயும், எந்த ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்று நீ எண்ணிக்கொண்டிருந்தாயும், அந்த நல்ல விஷயத்தை தருவதற்காகவும் அந்த நல்ல விஷயத்தை சொல்வதற்காகவும் தான் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றேன். என் நிலை மாறா என் பிள்ளையே, உனக்கான வெற்றி இதுதான் என்று என்னிடத்தில் சொல்லிவிட்டாய். அதன் பிறகும் நான் சற்றும் தாமதிக்கப் போவதே இல்லை. உன் மனதில் இருப்பதை என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விட்டு நிம்மதியாக இரு. என் தங்கமே, உனக்கான இறுதி வாய்ப்பை நான் வழங்கி கொண்டுதான் இருக்கின்றேன். போராட்டம் நிறைந்த உன் வாழ்க்கையில் உன் போராட்டத்தை முடித்து வைத்து உனக்கு வெற்றியை தருவதற்காக நான் வந்து விட்டேன். நான் உன் அப்பனுக்கு அப்பனாக உன்னை வழிநடத்தி கொண்டு உன் சிக்கல்களை எல்லாம் தீர்த்து வைத்து உனக்கு வெற்றியின் பாதையை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது உன் வெற்றிக்கான தேடலில் இறுதியில் நீ வெற்றியை மட்டும்தான் அடைவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எத்துணை கஷ்டங்கள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் அத்தனை கஷ்டங்களிலிருந்தும் உன்னை காப்பாற்றி எண்ணத்தாலும் செயலாலும் என்னிடத்தில் மட்டுமே உன்னை நிலைநிறுத்தி கொள்ளப் போகிறேன். என் தங்கமே, உனக்கான ஆசீர்வாதத்தை நான் வழங்குவதற்கு வந்திருக்கும் போது நடக்கின்ற பிரச்சனைகளை பற்றி எல்லாம் உன்மனம் பதற்றம் அடையாதே, உன் மனம் கலங்கி கொண்டு இருக்காதே. உன்னை மற்ற விஷயத்திலிருந்து காப்பாற்றி உன்னை வெற்றியின் தருணத்திற்கு அழைத்துச் செல்லத்தான் வந்திருக்கின்றேன். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.